அவள் பால் கண்ணாயிரு ஒத்தெல்லோ. என்னிடம் பொய்யுரைத்தவள் உன்னிடம் மெய்யுரைப்பாளா?
அவள் என்னை ஏமாற்றி விட்டாள். அவள் பால் எவ்வாறு அன்பும் காதலும் கொண்டேன் என ஆண்டவன் முன் மெய் உரைப்பது போல் உமக்கு உரைக்கிறேன் மகனே. சொல் ஒத்தேலோ. அவள் தந்தை.
ஒத்தெல்லோ நாடகத்தை நான் தான் இயக்கியிருக்கேன். இந்த நாடகத்தை செய்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் எடுத்துச்சு. ஸ்கிரிப்டை சவுந்தரராஜன் எழுதியிருக்காரு. நல்ல Tamil, நல்ல செட்டு. இது இளையராஜான்னு ஒருத்தர் செஞ்சுருக்காரு. ஸோ ஒரு வித்தியாசமான கதை, ஒரு மனிதனோட உணர்வுகளை நல்லா பிரதிபலிக்கிற ஒரு கதை. வித்தியாசமான ஒரு விஷயம் என்னென்னா, இது எந்த குழுலையும் செய்யலை. அதாவது இந்த நாடகத்துடைய முழு நோக்கம் என்னென்னா, எதிர்காலத்தில் நாடகம் செய்யணும்னு நினைக்கிறவங்க குழுவில் தான் போய் செய்யணும்னு இல்லை, யார் வேணாலும் எப்போ வேணாலும் நாடகம் செய்யலாம். அதுக்காக தான் இது முதல் முயற்சி. இன்னும் இது மாதிரி நிறையா நாடகம் வரணும்னு விரும்புகிறோம். புது நடிகர்கள்லேருந்து பண்பட்ட நடிகர்கள் வரைக்கும் நடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக சோமு அங்கிள். சோமு அங்கிள் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழித்து ஒத்தெல்லோ நடிக்கிறாரு. அது எங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
அத்தீங்கினை இழைத்தவன் எவனோ அவன் அதற்கு ஈடானதை அனுபவிப்பான். இப்படிப்பட்ட வசனங்கள்ல நிறைய இருக்கு. நான் வந்து அதுல வந்து ஒரு டியூக்கா நடிக்கிறேன். டெசிமோனாவை முறையோடு நடத்துவேன். இந்த நாடகத்தில் ஆரம்பத்தில் நான் நடிக்க வந்து என்னை ஊக்குவிச்சது என்னுடைய மகன் கார்த்திகேயனும் இந்த இயக்குனர் கணேஷும் தான். என்னுடைய அந்த அனுபவமும் அந்த நாடகத்தில் இருக்கிற ஈடுபாடும் என்னை அறியாமையே அவங்களுக்கு ஏதாவது நம்ம சொல்லணும், அவங்களுக்கு சில அறிவுரைகள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வசன உச்சரிப்பில் வந்து ரொம்ப கவனம் செலுத்தினேன். ரெண்டாவது அவங்களுடைய அந்த மாடுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஏற்ற இறக்கம், அதெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு சொல்லி என்னுடைய அனுபவங்களை அவங்க கூட பகிர்ந்து கொண்டேன்.
அவர் இவரை விலை மாதென அழைத்தார்.
இந்த பிளேயை வந்து நாங்கள் வந்து இலக்கிய தமிழில் செய்கிறோம், பேச்சு தமிழில் இல்லை, இலக்கிய Tamil. அதனால ஒரு கடினமான ஒரு பயணமாக இருக்கும்னு தான் நான் எதிர்பார்த்தேன், இருந்தது. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த பயணம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது.
அளவில்லா அன்பும் காதலும் இருக்கிறது. உங்களுடன் இணைய துடிக்கும் வேட்கை மனம் முழுவதும் இருக்கிறது. உங்களுக்கு?
இருக்கிறது, அதிகம் இருக்கிறது. நான் ஆற்ற வேண்டிய கடமை அதிகம் இருக்கிறது. நான் செல்லலாமா?
எமிலியா வந்து நிறைய பேசுவாங்க. அவங்க வந்து ரொம்ப வெளிப்படையா பேசுவாங்க, டக்கு டக்குன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசின பிறகுதான் யோசிப்பாங்க, ஐயையோ பேசிட்டேனே, ரொம்ப பேசிட்டேனே அப்படின்னு. அண்ட் கண்டிப்பா வந்து ஏகோ சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்குமே அவரை பிடிக்கும். கார்த்திக் வந்து அந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப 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 சிறப்பா செஞ்சிருக்காரு.
என் உள்ள கிடக்கை வெளிக்காட்டுதலினும் என் இதயத்தை புறாக்கள் கொத்த சட்டை புறத்தில் வைத்திடுவேன். நீர் பார்ப்பது உண்மையான நான் அல்ல. அது என்னன்னு தெரியல, அந்த கேரக்டருக்கு என்ன பிடிச்சி போச்சா இல்லை எனக்கு அந்த கேரக்டர் பிடிச்சி போச்சான்னு தெரியல.
பொறுமை கடலையிலும் பெரிது. அப்பொறுமையை நான் கையாள்வதற்கு இனிதொரு காரணம். அவன் எனக்களித்த பதவியை கொண்டே அவனை பதவி இழக்கச் செய்வேன்.
நான் வந்து வெளியே இருக்கும்போது வேற மாதிரி இருப்பேன், தொலைக்காட்சியில இருக்கும்போது வேற மாதிரி இருப்பேன், மேடையில இருக்கும்போது வேற மாதிரி இருப்பேன். ஸோ அதே தான் இயாகவும் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கிட்டையும் வேற வேற மாதிரி பேசுவாங்க. ஒத்தேல கிட்ட பேசும்போது வேற மாதிரி இருப்பாங்க, டெசிமோனா கிட்ட பேசும்போது வேற மாதிரி இருப்பாங்க. இளையர்களோட அப்பா சேர்ந்து நடிக்கும் பொழுது எனக்கு உண்மையிலேயே பயம் இருந்துச்சு. எப்படிரா கணேஷ் எப்படி இயக்குறத வந்து அப்பா எடுத்துக்குவாங்களா ஏத்துக்குவாங்களா அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. இயாகோக்கு அதிக அளவுல வந்து எனர்ஜி கொடுத்த ஒரு கேரக்டர்னா ராட்ரிகோ தான். த்ரூ அவுட் the play அவர் கரெக்டா அந்தந்த கரெக்டான டைம்ல வந்துகிட்டே இருப்பாரு. எனக்கும் அவரோட கான்வர்சேஷன்ஸ் இருந்துட்டே இருக்கும். அந்த வகையில பார்த்தா I was taking lot of energy from that character.
அவற்றை இப்பணியில் துருபிடிந்துவிடும். அவள் காதலுக்கு நான் அடிமை. அவள் அன்பை நான் இழந்தாலே பிரபஞ்சமே தொகுப்படும். கணேஷ் எனக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி நான் ஒத்தேலோ மேடை மேடை நாடகமாக போட போகிறோம், ஒத்தேலோவை நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னான். யூடியூப்பில் போய் இந்த பழைய ஆங்கிலத்தில் ஒத்தேலோ திரைப்படங்களை பார்த்து அதில் நடிகர்கள் அந்த ஒத்தேலோ கேரக்டர் கதாபாத்திரத்தை எப்படி செஞ்சுருக்காங்க, நாம் அதை எப்படி செய்யலாம், கருத்துக்கள் தவறாம அதோட அர்த்தங்கள் பெறலாம வார்த்தைகள் வந்து அழகா இந்த கதாசிரியர் சவுந்தரராஜன் அவர்கள் வார்த்தைகளை தேடி போட்டிருக்கிறார். இவ்வளவு கூட்டம் வருமானு நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் எங்களை திக்கும் காடாக வச்சுட்டாங்க ரசிகர்கள். ஏன்னா நாங்கள் அஞ்சு ஷோ சோல்ட் அவுட். அவ்வளவு ஆதரவு மக்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
இது போன்ற நாடகங்களை அவ்வப்போது இந்த குழுவினர் அரங்கேற்றுமாறு நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது போல ஒரு நாடகம் செய்வது சுலபம் அல்ல.
Translating Shakespeare is challenging enough, but putting him on stage is even more challenging.
நம்மளோட Tamil இளைய சமுதாயம் ஷேக்ஸ்பியர் நாடகத்தை வந்து தமிழில் படைக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
தமிழில் நான் அதை பார்க்கும் பொழுது பழைய நினைவுகளோட அந்த கைக்குட்டை, ஒத்தேலோ, பொறாமை, பழி உணர்ச்சி எல்லாத்தையும் நான் ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி அதை நான் உணர்ந்தேன்.
ஒத்தேலோ ஒரு அருமையான நாடகம். அந்த நாடகத்தை வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு அரங்கத்தில் ஒரு பிளாக் பாக்ஸ் கான்செப்டில் செஞ்சது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். ஒரு எளிமையான காட்சியமைப்பாக இருந்தாலும் அதை அழகாக பயன்படுத்தியிருந்தாங்க.
ஒத்தேலோ நாடகம் வந்து நம்ம பள்ளிக்கூடத்தில் புத்தகமாக படித்தது ஆங்கிலத்தில். ஷேக்ஸ்பியர் அப்படிங்கிறவர் வந்து இங்கிலீஷ் கம்பர். அவரை வந்து Tamil கம்பராக காட்டினது வந்து இந்த நாடகம் அப்படின்னு சொல்கிறோம்.
எனக்கே ரொம்ப பயமாக இருந்துச்சு அவங்க நடிக்கிறோட திறனை பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய உச்சரிப்பும் அவங்களுடைய தமிழோட ஆர்வத்தை வந்து இந்த ட்ராமா வந்து பிரதிபலிக்குது. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, திருப்பி பார்க்கணும் மாதிரி இருக்குது.
அந்த Tamil மொழி சவுந்தரராஜனுக்கு பெரிய பாராட்டு முதல்ல சொல்லணும், ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் திரு கணேஷ் அதை ஹேண்டில் பண்ண விதம், the director, அவருக்கு அடுத்த நன்றி. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு.
மனைவாள் கொண்டவன் இவனே, விழைவாள் கண்டவன் இவனோ, பகைவாள் பற்றிய இவனே உள் பகையால் வீழ்ந்தான் ஒத்தெல்லோ.
உயர்வாய் வாழ்ந்தவர் இவன். உயர்வாய் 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 வாழ்ந்தவர் இவன்.
பகையால் வீழ்ந்தவன் இவனோ இவனோ இவனோ.
நிறைவால் பெற்றவன் இவனே, குறைவால் கெட்டவன் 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 இவன்.
மனைவாள் கொண்டவன் இவனே.
பிணைவால் கண்டவன் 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 இவன். பகைவால் பற்றிய இவனே
உள் பகையால் வீழ்ந்தான்.
மனைவாள் கொண்டவன் இவனே, பிழைவாள் கண்டவன் இவனோ, பகைவாள் பற்றிய இவனே உள் பகையால் வீழ்ந்தான் ஒத்தேலோ.
அவர்களில் ஒருவர் இளங்கண்ணன் என்னும் புனைப்பெயரில் எழுதி வரும் திரு பாலகிருஷ்ணன். Singapore இல் Tamil நாடகம் செழிக்கும் என்பதற்கு இந்நாடகம் சான்று என்றார் அவர்.
நிறைய சீன நாடகங்கள்லாம் பார்த்துருக்கேன், ஆங்கில நாடகங்களும் பார்த்துருக்கேன். சீன நாடகம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம நாடகம் இப்போ இங்கே Singapore இல் இப்படி இல்லையே அப்படின்னு எனக்கு ஒரு மனதுக்குள்ளே ஒரு கவலை இருந்தது. நாடகத்தை பார்க்கும்போதே தெரியுது, நடிகர்கள்லாம் ரொம்ப உழைத்து நல்ல பாத்திரத்தை உணர்ந்து நல்லா நடந்து நடிச்சிருக்கிறாங்க. நம்ம நாடகம் Tamil நாடகங்கள்லாம் நிச்சயம் வளருங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்தது. பல் முன்பு இருந்த கவலையும் போய்விட்டது.
ஆங்கில இலக்கியத்தில் பிரசித்தி பெற்ற கதைகளில் ஒன்று ஷேக்ஸ்பியரின் ஒத்தெலோ. அதனை தூய தமிழில் மொழிபெயர்த்து ரசிகர்கள் மெய்சிலிர்க்கும் வகையில் நாடகத்துக்கு உயிர் கொடுத்தனர் நடிகர்கள்.
எழுபதுகளில் அல்லது எண்பதுடைய ஆரம்பம்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் பி கிருஷ்ணனையா இதே ஒத்தலோ நாடகத்தை வானொலி நாடகமாக தந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்ன இருக்கும் அப்படின்னா, வாழையடி வாழையாக இந்த முயற்சி தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான்.
எந்த ஓர் அமைப்பையும் சாராத இவர்கள் இம்முயற்சியில் இறங்கியதற்கு நாடகக்கலை மீதான ஆர்வம் என்ற ஒரே காரணம். நாடகத்துறையில் பழுத்த அனுபவம் பெற்றிருந்த போதிலும் இளையர்களுடன் பணியாற்றுவதில் சிலருக்கு பெருமை.
இவர்களோட நான் முதல்ல நடிக்கணும் அப்படின்னு நினைச்சப்ப, சரி நம்ம நடிப்பை மட்டும் நடிச்சுட்டு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட பாகத்தை மட்டும் நடிச்சுட்டு ஒதுங்கிடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அது என்னால் முடியல. ஏன்னா அந்த அந்த வசனங்களை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. இந்த பிள்ளைங்களுக்கு அந்த உச்சரிப்புகள் எல்லாம் சொல்லி கொடுத்து இந்த நாடகம் நல்லா சிறப்பாக வரணும் அப்படிங்கிறதுக்காக.
குட்மன் கலை நிலையத்தில் சென்ற வியாழக்கிழமையன்று முதல் காட்சியாக தொடங்கிய ஒத்தெலோ தமிழ் நாடகம் இன்றுடன் முடிவடைந்தது. பொதுமக்கள் அளித்த பேராதரவால் நாடகத்துக்கான அனைத்து டிக்கெட்டுகளும் முன்கூட்டியே விற்று தீர்ந்தன.